தேவநாயக்க தலைவர் கிருஷ்ணா ஜீவிக்கிறார். இந்த தேவநாயக்க தலைவர் கிருஷ்ணா அரசாளுகிறார். இந்த ஜூலை மாதம் பத்தாம் நாள் நாம் பாவ நிவாரண நாள் என்று நாம் ஆசரித்து வருகிறோம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இந்த நாளை நாம் தொடர்ந்து ஆசரித்து வருகிறோம். இந்த செய்தியை குறித்து நாம் தியானிப்பதற்காக இந்த நாளிலே இந்த ஓய்வு நாளிலே நாம் இங்கே கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே பாவ நிவாரணம் என்றால் ஜூலை கூட்டங்களுக்கு முன்பாக எல்லாரும் ஐக்கியப்படணும்னு சொல்றதோ, அல்லது பாவ நிவாரணம்னா ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்களை கலைஞ்சிக்கிறதோ, அப்படி பலவிதமான காரியங்கள் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே ஆசிரியர் இந்த செய்தியில என்ன பேசியிருக்காங்க, ஐயாவுடைய செய்தி என்ன சொல்லுகிறது என்பதை நாம் இந்த செய்தியை வாசித்து என்ன செய்யலாம், தியானம் பண்ணி பார்க்கலாம். நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், எங்கே வந்திருக்கிறோம். உலகம் முழுவதும் நிறைய சர்ச்சுகள்ல இன்னைக்கெல்லாம் எடுத்துட்டா இன்னைக்கு சனிக்கிழமை நிறைய இடங்கள்ல என்ன நடக்கும், கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல உபவாச கூட்டங்கள் என்ன செய்யும், நடைபெறும். அப்ப நமக்கு சொல்ற பாவ நிவாரணம் என்பது என்ன என்பதை குறித்து இந்த செய்தியில ஆசிரியர் கொடுத்த செய்தி செய்தி கடிதங்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறது, இந்த பாவ நிவாரண செய்தி புஸ்தகம் நம்ம வாசிச்சு பார்க்கலாம். அதுக்காக தான் இன்னைக்கு நாம் இங்க சனிக்கிழமை நாம் கூட சொல்லி சொல்றோம். ஏன்னா பொதுவா மற்றவங்க எப்படி நம்ம மற்றவங்க பத்தி சொல்றது இல்லை, எனக்கே முதலாவது நேரம் இல்லை. இப்பொழுது வர வர சரியா நேரம் இல்லை. வேலைகள், பிரச்சனைகள், பல காரியங்கள் ஓடுறதுனால படிப்பதற்கான நேரங்கள் குறைவாக இருக்கிறது. ஆகவேதான் சரி இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இந்த செய்திகளை வாசிக்கலாம் என்று சொல்லிதான் இந்த நாளிலே நாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறோம். இந்த தேவநாயக்க தலைவர் கிருஷ்ணா ஜீவிக்கிறார், அரசாளுகிறார். தேவாசி லாரி, சத்தியநகரம், பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்த தேவநாயக்க தலைவர் கிருஷ்ணா ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவர் சதா காலங்களிலும் ஜீவிக்கிறவர். ஆதிபலி அன்பினால் நம்மை மீட்டுக் கொண்டவர். அவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றென்றும் உள்ளது. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவநாயகி கர்த்தர் லஹரி கிருஷ்ணாவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதல்கள். நம்முடைய தேவநாயகி கர்த்தருடைய ஊழியத்துக்கு நீங்கள் அனுப்பிய கடிதங்களும் அன்பு நிவேதனங்களும் கேள்விப்பட்டோம். நான் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்த பின்னர் மலேசியாவில் நடக்கிற திருவிழாக்கள் கலந்து கொள்ள சிலர் இந்தியாவிலிருந்து சென்றோம். ஐயாவின் செய்தி புத்தகங்களையும் சீடிகளையும் அங்கே விநியோகம் செய்ய முடிந்தது. மலேசியாவிலும் தாவீது வீட்டார் கூடிய ஒரு வழியை நம்முடைய தேவநாயக கர்த்தர் திறந்திருக்கிறார். ஜூலை ஒன்றாம் தேதி குடியேற்ற விழா எப்பொழுதும் போல எளிய முறையில் ஆசிரமத்தில் கொண்டாடப்பட்டது. ஜூலை பத்தாம் தேதி அன்று பாவ நிவாரணம் அல்லது தேவனோடு ஒப்புரவாவது குறித்த செய்தி கொடுக்கப்பட்டது.
கூடார பண்டிகை தொடங்குவதற்கு முன்னரே அநேகர் இங்கு வந்துவிட்டனர். மலேசியா, அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் சில விசுவாசிகள் கூடார பண்டிகையில் கலந்து கொண்டனர். ஒன்று, ஆகாயத்தில் கர்த்தரை சந்தித்தல். ரெண்டு, பரிசுத்தாவியானவரின் காலம். மூன்று, தேவனுடைய ஆலயம் ஆலயம். நாலு, சீயோனை பற்றிய செய்திகளும். மேலும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை குறித்த அநேக செய்திகள் புதிதாக வந்தவர்களுக்கு கூறப்பட்டது. லேவியராகமத்தில் கூறப்பட்டுள்ள பலியை குறித்த செய்திகள் பிற்பாடு கூறப்படும். ஜூலை பத்தாம் தேதி பாவ நிவாரண நாளாக ஆசரிக்கப்பட்டது. இந்த தேவனாய் கர்த்தர் செய்திகளை திறந்து கொடுத்து அதன் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தினார். பாவ நிவாரணம் என்றால் தேவனுடன் ஒப்புரவாகுதல் என்பதாகும். ஐயாவுடைய செய்தியின்படி இதற்கு முன்பாக பலவிதமான கருத்துக்கள் என்ன செய்யப்பட்டது, சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயாவுடைய இடிமுழக்க செய்தியின்படி பாவ நிவாரணம் என்றால் தேவனோடு ஒப்புரவாகுதல், அதுதான் ஐயாவுடைய செய்தி. இப்ப ஆதாம் மூலமாக மனிதன் கடவுளோடு உள்ள தொடர்பை இழந்தான். மறுபடியுமாக கடவுளோடு என்ன செய்கிறது, ஐக்கியப்படுவதற்கு ஒப்புரவாகுவதற்கான ஒப்புரவாகுதல் தான் என்னது, பாவ நிவாரணம். கடவுளோடு ஒப்புரவாகுதல், மற்றவர்களை ஜனங்களோட ஒப்புரவாகிறதுக்கோ இதுக்கு அர்த்தம் இல்லை. ஆனா அப்படி ஒப்புரவாகுதலை பெறுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ, வேதத்துல எது தடை என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, எதுக்காக மற்றவங்களோட சண்டை போட்டாலோ இது பண்ணாலோ பேசாம இருந்தால் பேசணும் ஒப்புரவாகணுங்கிறதுக்காக எதுக்காக சொல்லப்படுது அது? மற்றவங்களோட நீங்க சண்டை போட்டு அல்லது பேசாம இருந்தாலோ, சண்டை போடாமலே பேசாமல இருந்தாலோ, அப்ப என்ன நம்ம பாக்குறோம்னு சொன்னா அது கடவுளோடு உள்ள தொடர்புக்கு அது இடையூறாக இருக்கிறது, இடைஞ்சலா இருக்கு. நம்மளால கடவுளை குறித்து என்ன செய்ய முடியல, தியானிக்க முடியல, அவருடைய செய்திகளை வாசிக்க முடியல. முன்னால வந்து எதுதான் நிக்குது. அதனாலதான் என்ன சொல்றாரு, முதலாவது உங்களுக்குள்ளே கசப்பான பிச்சு எழும்பி வேர் கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் முதலாவது போய் என்ன செய்யுங்க, நீங்க மன்னிப்பு கேளுங்கிறாங்க. அதுதான், நீங்க தவறே செய்யாட்டா கூட குற்ற உணர்வு யாருக்கு இருக்கிறதோ அவங்க போய் என்ன செய்ய வேண்டியிருக்காங்க, மற்றவர்களோடு ஒப்புரவாக வேண்டியது இருக்கு. அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி, அது இன்றைய உலகத்துல அவங்க நல்லவங்க மாதிரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் ஒண்ணும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க வெளியே. ஆனா உள்ள என்ன வச்சிருப்பாங்க, நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாம எதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம்? கடவுளோடு ஒரு உள்ள தொடர்பு, ஐயாவுடைய செய்திகளை வாசிக்கிறதுக்கு தியானிக்கிறதுக்கு அது என்னவா இருக்குது, தடையாக இருக்கிறது. அதனாலதான் என்ன செய்யறோம், இன்னொருத்தர் எப்படி இயேசு என்ன சொல்றாரு, நீ பலிபீடத்திலிருந்து காணிக்கையை செலுத்த வரும்போது எப்படி எப்படி
உன் சகோதரன் பேரில் குறை உண்டென்று அங்கே நினைவு கூர்வாயானால்.
ஆஹ் அப்படிதான் இருக்கா? சகோதரனுக்கு உன் பேர் குறைன்னு சொல்றாரா, இல்ல உனக்கு அவன் மேல குறைன்னு சொல்றாரா? அப்போ உன் சகோதரனுக்கு உன் பேரில் குறை குறை உண்டென்று அங்கே நினைவு உருவாயாயில் உனக்கு உடனே அங்கே ஞாபகம் வந்துருது, ஆகா ஒருத்தர் நம்மளுக்கு என்னது பத்தி இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கானே, இல்ல இப்படி சொல்றானே அப்படின்னு வந்தா நீ போய் என்ன செய்ய முதலாவது. அப்ப அதுக்குத்தான் சொல்றாரு, இவங்க என்ன செய்யறாங்க? ஆனா இன்றைய உலகத்துல எங்க பார்த்தாலும் என்னதான் இருக்கும், எப்ப பார்த்தாலும் எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு வகையில் என்ன செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான், குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அப்படி ஒவ்வொருத்தங்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு வரணும்னா அதுக்கே ஆயுள் பூரா என்ன செஞ்சிடும், நமக்கு காலம் பூரா சரியா போயிடும். அப்ப அந்த அர்த்தத்திலேயே சொல்லியிருப்பாரு. அதை எவ்வளவுதான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஒன்னும் இடது கணம் என்னது வலக்கணத்தில் இருந்தவனுக்கு உன் இடது கணத்தையும் திருப்பி காட்டுன்னு சொன்னார் அப்படின்னு. எப்படா அடிக்க முடியும்னு ஐயா கேட்கிறாரு. எப்படி? அங்க சில வசனங்கள் எப்படித்தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப உண்மையான மக்களுக்கு தான் இது பொருந்தும். உண்மையிலே ஒருத்தன் என்னது சகோதரனா இருந்து அவனுக்கு உண்மையிலே வருத்தம் இருந்தா தான் அது வந்து என்ன செய்யும், சரியா இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் இது பண்ற மாதிரி இருந்தா இன்னைக்கு என்னது அவன் என்னென்னமோ செஞ்சுட்டு அவர் அப்படி பண்ணிட்டாரு இவர் அப்படி பண்ணிட்டாருன்னு என்ன தேவையான நினைச்சிட்டு போவாங்க, சொல்லிட்டு போவாங்க. அது தரிப்பித்தல் என்றால் அவருடைய சுத்திகரிப்புக்கு ஒப்பு கொடுப்பதாகும். தரிப்பித்தல்னு ஒரு விஷயம் இருக்கு, தேவனுடைய ஒப்புரவாகுதல்னு ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தபடியாக என்ன இருக்குது? தரிப்பித்தல் என்ற ஒரு விஷயமானது இருக்கிறது. அவரை நம்முடைய பாவங்களை சுமக்கும் குப்பை தொட்டி ஆக்குவது அல்ல. என்னது ஈஸியா என்ன சொல்லிட்டு போயிடுறாங்க, ஏசுநாதர் எங்க பாவத்தெல்லாம் சுமந்துட்டாரு, எங்களுக்கு எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, அப்படி அல்ல அப்படிங்கிறது தான் சுத்திகரிப்புன்னு என்ன? தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது நாம ஒரு இலக்கை அடையணும்னு நாம நினைக்கும் போது அவர் என்ன செய்யறாரு, நம்ம உதாரணத்துக்கு வச்சுக்கணுமே, டென்த்லயோ டுவெல்த்லயோ எப்படி பாஸ் ஆகணும், நம்ம பள்ளிக்கூடம் என்ன செய்யணும், ஒரு பிள்ளைகள் கூட ஃபெயில்னு வரக்கூடாது அல்லது குறைஞ்ச மார்க்குன்னு வரக்கூடாது, எல்லா பிள்ளைகளுமே ஐநூறுக்கு மேல மார்க் எடுக்கணும்னு ஒரு ஸ்கூல்ல என்ன செய்யறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க,
திரும்ப திரும்ப பரீட்சை வைக்கிறாங்க.
திரும்ப திரும்ப பரிச்சு வைக்காங்க, ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, இது வைக்கிறாங்க, என்னென்னமோ வச்சுதான் என்ன செய்யறாங்க. அப்ப கடவுளுடைய திட்டம் தான் மனிதனை மறுபடியும் என்ன செய்யறது, அந்த நிலைக்கு கொண்டு வரணுங்கிறது. அப்ப அதுக்கு அவர் தான் என்ன செய்யறாரு, நம்மள அவருடைய வார்த்தையின் மூலமாக சுத்திகரித்து அவர்கிட்ட வர்றதுக்கு, அவர்கிட்ட நம்ம போகணும்னா முதலாவது எது நீக்கப்படணும்,
நம்மகிட்ட இருக்கிற பாவம் அது கூட
நம்முடைய குற்ற உணர்வு நீக்கப்படணும். நம்முடைய அதுதான் பிரச்சனையே. அதுதான் அவர் அந்த இடத்துல சொல்றாரு, பலிபீடத்தினிடத்தில் போய் உன் சகோதரனுக்கு உன் பேரில் குறை உண்டு நினைவு கூறுவாயாகில். எப்படி? அப்ப தரிப்பித்தல் இல்லைன்னு சொன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது ஒரு நிலையில என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், குற்ற உணர்வு வந்துகிட்டே இருக்கும்.
குற்ற உணர்வு.
சே, கோயிலுக்கு போய் இது பண்ணிட்டு வரலாம்னு நினைக்க போகும்போதே ஒருத்தன் இடையில வந்து நம்மளை என்ன செய்ய வச்சுட்டான். எப்படி நான் தப்பு செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் பாரு, அதுக்கு நான் இங்க வந்திருக்கேன், கோர்ட்ல வந்து ஒருத்தன் வம்பு பண்றான் அப்படின்னு என்ன செய்யறான்.
ஆக இன்னைக்கு என்ன உலகம் பாவத்திலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கத்தை மனிதனுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்குது. நம்ம பாக்குறோம் ஊர் உலகங்களை எங்க பார்த்தாலும் இன்னைக்கு என்னது, எல்லாரும் எதை தான் பெருமையா நினைக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் விழா, எதுக்கெடுத்தாலும் ஒரு நிகழ்ச்சி, எதுக்கெடுத்தாலும் மண்டபத்துல வச்சு சாப்பாடை போட்டு ஒரு ரேடியோ படிக்க வச்சு. எப்படி இன்னைக்கு நாம சத்தியத்திற்காக இருக்கக்கூடிய மக்கள் அல்லது கடவுள் பூமிக்கு இறங்கி வந்தாருன்னு சொன்னா நமக்கு இதற்கு நேர் விரோதமானவர்களாக இருக்கிறோம். உலகத்தின் காரியங்களுக்கு ஆமா முன்னாடி செஞ்சாங்களா அது இப்படியெல்லாம், இப்ப அப்படி இல்லை. எதை எடுத்தாலும் நிகழ்ச்சி, எதை எடுத்தாலும் ஜனம் கூடுற இடம், எதை எடுத்தாலும் உடனே ஒரு பாட்டை போடுறாங்க. எதுக்குனாலும் என்ன செய்யறாங்க, எதை எடுத்தாலும் உடனே ஒரு பாட்டை போடுறாங்க. எதுக்குனாலும் என்ன செய்யறாங்க. நான் இதை முன்னாடி இருந்தே சொல்லுவேன், இந்த அதாவது ஒரு ஆள் ஆம்பளை பையன் பிறந்துட்டான்னா அது என்னமோ பெரிய விஷயம். உலகத்துல இவங்க தான் முதல்ல ஆம்பளை பையன் பிறக்கிறான்னா காலாகாலமா எவ்வளவு பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படி பிறந்திருக்காங்க, இருந்திருக்காங்க. எப்படி? ஆமா, தலைக்கு தண்ணி ஊத்துறதுக்கு அது ஒரு பெரிய பெரிய விழா மாதிரி என்ன செய்யறாங்க, அது ஒரு பெருசா எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்னது? இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? இதெல்லாம் பிசாசினுடைய காரியங்கள். அப்ப நாம் என்ன செய்யறோம்? இப்ப இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு இப்ப என்ன ஆகும்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு ஊர்லயோ ஒரு கிராமத்திலயோ குடியிருக்கோம்னா எல்லாரும் கொண்டு வந்து என்ன செய்யத்தான் செய்வாங்க, பத்திரிகை கொடுக்கத்தான் செய்வாங்க. நீங்க ஒரு வீட்டுக்கு பழகிட்டீங்கன்னா அப்புறம் ரெண்டாவது வீட்டுக்கு போகணும், அப்புறம் அடுத்து போகணும், அடுத்து போகணும். நீங்களும் சாதாரண ஜனங்களை மாதிரியே நம்மளும் என்ன செஞ்சிடறோம், பிறகு மாறிடுறோம். நம்ம போகாம இருந்தா ஏ அவங்க இந்த விஷயத்துக்கு வரமாட்டாங்கப்பா. எப்படி ஒருவேளை பத்திரிகை கொடுக்கறதே கூட அவங்க என்ன செய்யலாம். இந்த இடத்துலதான் நாம யாருன்னு நிரூபிக்கிறோம், நாம தேவனுடைய பிள்ளைகள் நிரூபிக்கிறோம். இன்னைக்கு அதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற கட்டமானது இறுதி கட்டம். எப்படி ஆதாம் இழந்த அந்த நிலையை மறுபடியும் நாம என்ன செஞ்சிட்டோம், அடைஞ்சிட்டோம். பூமியில மிகப்பெரிய மாற்றம். இப்ப ஒவ்வொரு டைமும் மாறுது. இப்ப இப்ப திடீர்னு ரெண்டு நாளா ஒரு நியூஸ் போடுறான், பூமியில என்ன செஞ்சிருச்சு, சுழற்சி அதிகமாயிட்டு, பூமியினுடைய வேகம் சுத்துற வேகம் அதிகமாயிட்டு. அதிகமாயிட்டுன்னு எவ்வளவெல்லாம் கிடையாது, எத்தனையோ பாயிண்ட் பாயிண்ட் செகண்ட்னு தான் சொல்றோம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்தை விட என்ன செஞ்சிருச்சு, எத்தனையோ செகண்டு கூடிட்டு. அதனால இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாளுங்கிறது இனிமேல் இல்லை. இது இன்னும் ஜூலை ஆகஸ்ட்ல என்ன செய்யும், இந்த வேகம் இருக்கும் அப்படின்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு கணிச்சு சொல்றாங்க. அளவுக்கு இன்னைக்கு துல்லியமா கண்டுபிடிக்கிறான், இதெல்லாம் இருக்குது இப்படி கண்டுபிடிக்கிறான். அது மாதிரி நிறைய விஷயங்களை என்ன செய்யறாங்க சொல்றாங்க. திடீர்னு அச்சு மாத்தி ஓடுதுங்க, என்னென்னமோ சொல்றான். ஆனா இன்னைக்கு என்னது, நாம நம்புகிற இந்த சத்தியத்தின்படி இன்றைக்கு என்னது, கடவுள் பூமிக்கு இறங்கி வந்தார். இன்னைக்கு நாம ஒரு காரியத்தை நம்புகிறோம், அதன்படி நாம சில விஷயங்களை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஒவ்வொருத்தர் வீட்டு கல்யாணத்துக்கும் ஒவ்வொருத்தர் வீட்டு சடங்கு ஒரு இதுக்கும் நம்ம போய்கிட்டே இருப்போம்னு சொன்னா காலம்புறா நமக்கு என்னதான் இருக்கும், இதேதான். எப்படி? அப்ப இது இன்னைக்கு என்ன இருக்குது, உலக மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களா இருக்கு. இன்னைக்கு பணம் இருக்கிறதுனால எல்லாரும் என்ன செஞ்சு பாக்குறாங்க. அப்ப இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நாம இன்னைக்கு என்னது, கடவுளோடு ஒப்புரவாகுவதற்கு அல்லது கடவுளுடைய அந்த குற்ற குற்ற உணர்வு இல்லாத ஒரு தன்மையை நாம பெறுவதற்கு என்னவா இருக்குது, இதெல்லாம் தடைகளாக இருக்கிறது. நமக்கு குற்ற உணர்வு இருந்தால் நம்மளால என்ன செய்ய முடியாது, கடவுளோடு கூட ஒப்புரவாக முடியாது, ஐக்கியப்பட முடியாது. இந்த மனிதன் இன்னைக்கு கடவுளோடு ஐக்கியப்படுறது தான் இன்னைக்கு என்னது.